என் ஆண்டவர் இயேசுவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தியானது நேற்றைய நற்செய்தியின் தொடர்ச்சியாக இருக்கின்றது. நேற்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு பணிவாழ்வினுடைய சவால்களையும் இறையாட்சி பணியின் போது நாம் சந்திக்க வேண்டிய சவால்களையும் நமக்கு தெளிவுபடுத்தியது. இன்று அந்த சவால்களை சந்திப்பதற்கு தேவையான மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை ஆண்டவர் இயேசு தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நான் நேற்றே சொன்னது போல ஆண்டவர் இயேசுவினுடைய பணியை செய்கின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு சவால்களும் சங்கடங்களும் இருக்கும். அதற்கு நல்ல உதாரணம் நம்முடைய நாட்டிலே பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அருட்சகோதரி ராணி மரியா மற்றும் அருட்பணியாளர் ஸ்டெயின் சுவாமி, மறைப்பணியாளர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ் போன்ற அனைவருமே ஒரு உதாரணங்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கின்றார், உங்களுடைய உயிரை அல்லது உங்களுடைய உடலை கொள்பவர்களுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஆன்மாவை கொள்பவர்களுக்காக கவலைப்படுங்கள் என்று சொல்கின்றார். இவர்கள் அனைவருமே தங்களுடைய ஆன்மாவை காத்து கொண்டவர்களாக இருந்தார்கள். மற்றவர்களுடைய ஆன்மாவினுடைய விடுதலைக்காகவும் ஆண்டவர் இயேசுவினுடைய பணி வாழ்விற்காகவும் தங்களை இழந்தார்கள் என்று பார்க்கின்றோம். இவர்களுடைய ஆன்மாக்களை அழிக்க முடியவில்லை, மாறாக அவர்களுடைய உயிர் எடுக்கப்பட்டது, உடல் மாத்திரம்தான் அழிக்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல வேளைகளிலே ஆண்டவர் இயேசுவிற்காக பணி செய்கின்ற பொழுது இது போன்ற சங்கடங்களையும் இது போன்ற புறக்கணிப்புகளையும் இது போன்ற நெருக்கடிகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டும் என்பது நிதர்சனமாக இருக்கின்றது. ஆனால் பல வேளைகளிலே நமக்கு வசதிகள் இருந்தும் நாம் வசதியாக அவைகளிலிருந்து நழுவி சென்று விடுகின்றோம். இது தவறான ஒரு போக்கு. காரணம், நமக்கு உயிரின் மீதும் பொருட்களின் மீதும் பெயரின் மீதும் வாழ்வு ஆதாரங்கள் பாதிக்கப்படும் பட்டுவிடுமோ என்கின்ற அந்த ஒரு மனநிலையும் நாம் கொண்டிருப்பதால் நாம் தவறான ஒரு முடிவுகளை எடுத்து விடுகின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியினுடைய தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கின்றார், தன்னுடைய சீடர் அல்லது ஊழியர் குரு மற்றும் தலைவரை போல மாற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். எவ்வாறு நாம் தலைவரை போல குருவை போல மாற முடியும் என்று சொல்லி கேட்டால், மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று வசனங்களிலே வாசிக்கின்றோம். அங்கு ஆண்டவர் இயேசு தான் யார் என்று கேட்ட பொழுது, ஆண்டவர் இயேசு தனது பாடுகளை அறிவிக்கின்ற பொழுது பேதுரு, இது உமக்கு வேண்டாம், துன்பக்களம் வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆனால் நீ கடவுளைப் போல சிந்திக்காமல், கடவுளுடைய எண்ணத்தை போல நீ சிந்திக்காமல் மனிதனைப் போல் சிந்திக்கிறாய் என்று சொல்கின்றார். அதுதான் ஆண்டவர் இயேசு எதிர்பார்ப்பது. கடவுளை போன்ற ஒரு எண்ணம், கடவுளை போன்ற ஒரு சிந்தனை, கடவுளை போன்ற ஒரு போக்கு நம் வாழ்விலே இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய எண்ணமாக இருக்கின்றது. எப்பொழுது நாம் மாறுபடுகின்றோமோ நிச்சயமாக நாம் சொல்லலாம், கடவுளுக்கு ஏற்ற வாழ்வை வாழாமல் இருக்கின்றோம் என்று. என் ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயம் ஆதாயமாக்கி கொண்டாலும் நாம் நமது ஆத்மத்தை இழந்தால் அதனால் எந்த பலனும் இல்லை. அதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு தெளிவாக நற்செய்தியிலே சொல்லித் தருகின்றார். நீ உனது ஆத்மாவை கொள்பவர்களுக்காக அஞ்சு, பயப்படு. உன் ஆத்மாவை இழப்பதற்காக பயப்படு. உன் உன்னுடைய உடலையோ உயிரையோ இழப்பதற்கு பயப்பட வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்னும் பார்க்கின்றோம். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் ஒன்பதில் சொல்வது போல தெளிவாக சொல்கின்றார். இயேசு வாழ்ந்த காலத்திலே குருவிகள் விற்கப்பட்ட முறை, அதாவது ஒரு காசுக்கு இரண்டு குருவிகள் விற்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கு இரண்டு காசுக்கு ஐந்து குருவிகள் விற்கப்பட்டதாக ஆண்டவர் இயேசு சொல்கின்றார். அதாவது ஒரு குருவி அதிகமாகவே கொடுக்கப்படுகின்றது. குருவி என்பது ஒரு சாதாரண பொருள். அதே போல ஒரு காசு என்பது இயேசு வாழ்ந்த காலத்திலே ஒன்றுக்கும் இல்லாத ஒன்று, மதிப்பே இல்லாத ஒரு நாணயமாக, ஒரு காசாக கருதப்பட்டது. அந்த காசிற்கே அந்த குருவிகள் வாங்கப்படுகின்ற பொழுது அந்த குருவிகளுடைய உயிரும் அதே போல உங்கள் தலைகளிலே இருக்கின்ற உங்களை முடிகளும் எவ்வாறு நீங்கள் ஒரு பொருட்டாக கருதுவதில்லையோ அவற்றிற்கே ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது உங்களுக்காக நீங்கள் படுகின்ற பாடுகளுக்காக நிச்சயமாக அதற்கான பலனை நூறு மடங்காக தருவார் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவிற்கு பிரியமானவர்களே, அதற்கு ஒரு நல்ல உதாரணம் யோபுனுடைய வாழ்வு. யோபு எவ்வளவோ சங்கடங்களை சந்தித்தாலும் எவ்வளவோ கஷ்டங்களை சந்தித்தாலும் ஆண்டவருக்கு ஏற்றவராக, ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவராக வாழ்ந்த காரணத்தால் பல மடங்காக அவர் இழந்ததை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். அதைத்தான் நாம் நற்செய்தியில் வாசிக்கின்றோம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலே வாசிக்கின்றோம். உறவுகளையோ மற்றவைகளையோ தனக்காக துறப்போர் அவற்றை நூறு மடங்காக இறை இறை அரசிலே பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்கின்றார். இறுதி நாளிலே அவர்கள் நூறு மடங்காக பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒரு மனநிலையைத்தான் நாம் சவால்களை சந்திக்க வேண்டும், சங்கடங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த மனப்பக்குவத்தை, மனநிலையை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். மாறாக இயேசுவை மறுத்தாலோ மறுதளித்தாலோ மறந்தாலோ நிச்சயமாக மற்றவர்கள் முன்பாக நாமும் மறக்கப்படுவோம், மறுதளிக்கப்படுவோம், ஆண்டவர் இயேசுவால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கப்படுவோம். ஆகவே இவைகளை கலந்து ஆண்டவருக்கு ஆண்டவர் இயேசுவிற்கு ஏற்ற வாழ்வு வாழ்வதற்கான வரத்தை தொடர்ந்து வேண்டுவோம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு அதற்கான வாய்ப்பினை நமக்கு பெற்றுத் தருவதாக இறைவனே சென்று வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.